ஒரு 2 நாள் வராம போயிட்டனா, டிடி நீங்க வராம சூரியன் உதிக்கல, தண்ணி குடிக்க முடியல, சாப்பிடல, பசி எடுக்கல, தூக்கம் வரலன்னு எக்கச்சக்கமான மெசேஜ் வந்துட்டே இருந்தது.
என்ன சிரிப்பு?
அதனால தடங்களுக்கு வருந்துகிறேன். இனிமே வந்து கரெக்டாக வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடலாம். அதுக்காகவே நிறைய கண்டென்ட் எல்லாம் எக்கச்சக்கமாக அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்கேன். Welcome to the show day to day with me DD. And இன்னைக்கான நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாமா? ஒட்டுமொத்த உலகத்தையே உலுக்குன சம்பவம் இந்த pahalgam attack. அதுக்கான நிறைய விஷயங்கள் நடந்துட்டே தான் இருக்கு, நம்மளும் பார்த்துட்டே தான் இருக்கோம். இப்போ சமீபத்தில் அதுக்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குற ஒரு ஸ்டார்டிங்கா இந்தியா பாகிஸ்தானுக்கு நடுவுல இருந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு வந்து நிறைய பாதிப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஈவன் பாகிஸ்தான்ல இருக்க மக்கள் கூட அப்படியெல்லாம் தயவுசெய்து நிறுத்திடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு டிப்ளமேட்டிக் ஆக்ஷன் தான். ராணுவ சைட்ல இருந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல. ஆனா வெளியே வந்திருக்க தகவல் என்ன அப்படின்னா, இந்திய ராணுவம் வந்து தயார் நிலையில இருக்கு, எப்ப வேணாலும் அட்டாக் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுக்கே பதறி போன பாகிஸ்தான்ல இருந்து பிரைம் மினிஸ்டர்ல இருந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர்ல இருந்து உள்துறை அமைச்சர் வரைக்கும் ஒரு இன்டர்நேஷனல் என்கொயரி நடத்தணும், அதுக்கு ஒரு தேர்ட் பார்ட்டி சப்போர்ட்டும் வேணும் அப்படின்னு இப்பவே கேட்டிருக்காங்க. இந்த pahalgam attack நடக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதியான asim munir பயங்கரமா வாய்ஸ் அவடாலாம் விட்டு நிறைய விஷயங்கள் பேசினாரு. ஆனா இந்த அட்டாக்கு அப்புறம் அவரை ஆளையே காணோம். கேட்டா நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அவர் அவரோட ஃபேமிலியவே வந்து ஃபாரினுக்கு அனுப்பி வச்சுட்டாரு சேஃப்டிக்காக, இவருமே சேஃப்டிக்காக வந்து நாட்டை விட்டே போயிட்டாரு, இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கூட சரின்னு விட்டுறலாங்க. ஆனா இந்த அட்டாக் நடந்ததுக்கு காரணம்னு சொல்லப்படுற அந்த LET தீவிரவாத குழுவே இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த அட்டாக்கை பண்ணவே இல்லை, எங்க சைடை வந்து யாரோ ஹேக் பண்ணி இப்படி ஒரு நியூஸை வந்து வெளியே விட்டுருக்காங்கன்னு அவங்களும் பேக் அடிக்கிறாங்க. ஸோ இப்ப இந்தியா தயார் நிலையில இருக்குன்னு சொன்ன ஒரே விஷயத்துக்காக இன்னும் அட்டாக் கூட எதுவும் பண்ணல, சொன்னதுக்கே இப்படி எல்லா பக்கத்துல இருந்தும் பேக் வாங்கினா எப்படிப்பா? அவ்வளோ தூரம் ஆக்ரோஷமா பேசிட்டு இருந்தவங்க இப்ப திடீர்னு வந்து எங்களுக்கு பேச்சுவார்த்தை தான் வேணும் அப்படின்னு சொல்றதை பார்த்தா எனக்கு என்ன தோணுதுன்னா, அட்டாக் பண்றதை விட அட்டாக் பண்ணிருவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்திலே வச்சிருக்கிறதும் நல்லாதான்ப்பா இருக்கு. இந்த pahalgam attack நடக்கிறதா இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு சைனா சப்போர்ட் பண்றது, இந்தியாவுக்கு நிறைய நாடுகள் சப்போர்ட் பண்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நேஷனல் லெவல்ல போயிட்டு இருந்தாலும் இந்த இவ்வளோ பெரிய இஷ்யூக்கு பின்னாடி குட்டியா ஒரு சம்பவம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா அது வந்து அப்பாடா வெளியே யாரும் கண்டுக்கலப்பா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவங்க நிம்மதியா இருக்கலாம். ஆனா நாம அப்படி விடக்கூடாதுல்ல. நம்ம தமிழ்நாட்டுல இப்போ சென்சேஷனலா ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த பஹல்காம் நியூஸை வச்சு அவங்க எல்லாம் பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன சம்பவம் அப்படின்னா, செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் அவங்களோட அமைச்சர் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. பொன்முடி அவர்கள் மேல இடி கேஸ் இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் என்ன சொல்லி ஜாமீன் வாங்கினாரு? ஐயா எனக்கு வயசாயிடுச்சுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அமைச்சர் பதவியில இருக்கிறதுக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு தெரியல. சரி, வயசாயிடுச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்லி ஜாமீன் வாங்குனீங்க, ஆனா வயசானவர் பேசுற பேச்சா இது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு எல்லா பக்கமும் வாயெல்லாம் விட்டு மகளிர் அணி சார்பில் போராட்டமெல்லாம் நடத்தி கண்டிப்பா இவரை அரெஸ்ட் பண்ணி ஆகணுங்கிற ரேஞ்சு கொண்டு போயிட்டாங்க.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இவர் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியும் இடி கேஸ்ல தான் மாட்டினாரு. ஆனா அவருக்கு வந்து உச்ச நீதிமன்றமே ஏன்டா ஜாமீன் கொடுத்தோன்னு ஃபீல் பண்ற ரேஞ்சுக்கு பண்ணிட்டாங்க. அமைச்சர் பதவியிலே நான் இல்ல, சோ எனக்காக நீங்க ஜாமீன் கொடுங்கன்னு கேட்டாங்க. ஜாமீன் கொடுத்ததுக்கு அப்புறம் எப்படி வந்து அவர் அமைச்சரானாரு அப்படின்னு அவங்களே ஒரு செகண்ட் யோசிக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. கடைசியில அவருக்கு மண்டே வரைக்கும் டைம் கொடுத்திருந்தாங்க, அமைச்சர் பதவியா ஜெயிலா, சோ நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு. அந்த வகையில இன்னைக்கு ரெண்டு பேருமே அவங்களோட பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிருக்காங்க. இதுல ஹைலைட் என்னன்னா, இந்த மதுவிலக்குத்துறை கொடுக்கப்பட்ட திரு முத்துசாமி அவர்கள் யாருன்னா, பகல்ல குடிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்லாதீங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தவர்.
காலையில் குடிக்கிறவங்களை பற்றி நாம் அவனை குடிகாரன் யாராச்சும் சொன்னாங்கன்னா அதை என்னால் பொறுத்துக்க முடியும். மாலையில் அது வேற விஷயம்.
இப்போ மீண்டும் அவர்கிட்டயே மதுவிலக்குத்துறை போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப பயங்கர ஆச்சரியமா இருக்கு. இன்னும் இதுக்கப்புறமா மதுவிலக்குத்துறை எப்படியெல்லாம் இருக்க போகுது அப்படின்றத நினைச்சு பார்த்தா அடடா, ஒளிமயமான எதிர்காலம் கண்ணுக்கு தெரியுதுப்பா. ஒருவேளை இந்த pahalgam attack நடக்கல, இப்படி ஒரு சம்பவமே இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டுல நடந்த இந்த விஷயம் தான் டாக் ஆஃப் the ஸ்டேட்டா, டாக் ஆஃப் the கண்ட்ரியாவே இருந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் முக்கியமா செந்தில் பாலாஜி வந்துட்டு அவர் ஜெயில இருந்தப்பவே கண்டினியூஸா அமைச்சரா தான் இருந்தாரு. துறை கொடுக்கப்படல அப்படின்னாலுமே அமைச்சரா தான் கண்டினியூ பண்ணாரு. ஆனா இப்போ அவர் அவரோட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். அண்ட் பொன்முடி அவர்களுக்கு எதிர்ப்பு வந்தது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எல்லா பக்கத்துல இருந்தும் அவரே வாரி போட்டுக்கிட்டாரு. கடைசியில அதுக்கெல்லாம் பலன் கிடைச்ச மாதிரி அவரும் அவரோட பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. தமிழக அரசு உச்சநீதிமன்றத்துக்கு கவர்னர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சு கேஸ் கொடுத்ததும், அதுக்கு உச்சநீதிமன்றம் வந்து அவங்க கொடுக்குற தீர்மானங்களுக்கு நீங்க உடனே சைன் பண்ணும் அப்படின்னு சொன்னதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் கூட சுப்ரீம் கோர்ட்டை கிரிட்டிசைஸ் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவர் ஒரு பக்கம் சொல்ல, இவர் ஒரு பக்கம் சொல்ல, அந்த கேஸ்லாம் பயங்கரமா போச்சு, நமக்கு தெரியும். தமிழக அரசு குற்றச்சாட்டு வச்சதுக்கு உச்சநீதிமன்றம் கவர்னருக்கே ஆர்டர் கொடுத்துட்டாங்கப்பா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக திமுக காரங்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் பயங்கரமான கொண்டாட்டத்துல இருந்தாங்க. இது ஒரு வரலாறு காணாத வெற்றி, திராவிட மாடலுக்கே கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு திரு திருமாவளவன், திரு கமல்ஹாசன் இவங்க எல்லாருமே முதல்வரை நேர்ல சந்திச்சு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு பாராட்டு விழாலாம் கூட அரேஞ்ச் பண்ணிருக்காங்களாம்ப்பா. எல்லாம் ஓகே தான். ஆனா இப்போ ரெண்டு அமைச்சர்கள் ஊழல் புகாரால ராஜினாமா செஞ்சிருக்காங்களே அவங்க பதவியை, இந்த விஷயத்தையும் நீங்க பாராட்டு விழால சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு நான் கேட்கலங்க, மக்கள் கேட்கறாங்க. நாட்டுல இவ்வளோ அமளி துமளி நடந்துட்டு இருக்க ஒரே ஒரு கூட்டம் மட்டும் குறுக்கா நெடுக்கா ஓடிக்கிட்டே இருக்காங்க. யார் அதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம். கோயம்புத்தூர்ல பூத் கமிட்டி மாநாடு 2 நாட்கள் நடத்துனாங்க. பயங்கரமான கூட்டம், எக்கச்சக்கமான வரவேற்புகள் ஒரு பக்கம் இருக்க, தொண்டர்கள் பண்ண அலும்பெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் அவரே ஒரு செகண்ட் பதறிட்டாரு. அவரு பாட்டுக்கு ஃப்ளோல வேன்ல தாங்க போயிட்டு இருந்தாரு. திடீர்னு எங்க இருந்தோ ஒருத்தர் மரத்து மேல இருந்து வேன் மேல குதிக்க அவர் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நாங்க வந்து தளபதியை ஃபாலோ பண்ணிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி வண்டியில ஃபாலோ பண்ணிட்டு போய் சறுக்கி விட்டு விழுந்து அங்க ஒரு விபத்து வேற நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம இன்னும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, 18 வயசு கீழே உள்ள பசங்க எல்லாமே வந்து மாநாட்டுல கலந்துட்டு இருந்திருக்காங்க, அப்போ சின்ன பசங்களை வச்சுதான் நீங்க இந்த கூட்டத்தெல்லாம் சேர்த்திருக்கீங்களான்னு இன்னொரு பக்கம் கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஆனந்த ஸ்டேஜ்ல கத்த சேர வைங்கன்னு, இன்னொரு பக்கம் தளபதி பேசுனதையே மறந்துட்டாருப்பா, பேப்பர்லாம் எடுத்து வச்சு பேசுறாருன்னு இன்னொரு பக்கம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் கூட விடுங்களேன். ஒரு பக்கம் தொண்டர்கள் வந்து மரத்து மேல இருந்து குதிக்க வண்டியில இருந்து கீழே விழுகன்னு ஒண்ணு பண்ணாலும் அவர் விர்ச்சுவல் வாரியர்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. சொன்னதுல இருந்து யாரு எங்க என்ன பண்ணாலும் விர்ச்சுவல் வாரியர் தான் போட்டு அடிக்கிறாங்கப்பா. இப்போ இன்னும் 2 சம்பவங்கள் நடந்திருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல திமுக பிரமுகர் ஒருத்தரை வந்து வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. என்னடா சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம் அடி வாங்குது, இந்த பக்கம் அமைச்சர்கள் வேற ராஜினாமா பண்ணிருக்காங்க, நம்ம அருமை பெருமையெல்லாம் ரொம்ப அடி வாங்குதே அப்படின்னு யோசிச்ச நம்ம அப்பா இப்போ ஒரு சூப்பர் பிளான போடுறாரு. அதுதான் அரசு ஊழியர்களுக்கு 9 அறிவிப்புகள். ஸோ இதெல்லாம் பார்த்து அரசு ஊழியர்கள் கொஞ்சம் காமா சில்லா ஐயா ஜாலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பரவாயில்லப்பா எல்லாரையும் ஒரே சில் ஆக்கிட்டாரு அப்படின்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட். அரசு ஊழியர்கள் என்னமோ ஜாலியா தான் இருக்காங்க இந்த அறிவிப்புனால. ஆனா சாதாரண மக்களான எங்களுக்கு, அதாவது மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்க எங்களுக்கு எந்த நலத்திட்டங்களோ அறிவிப்புகளோ வரவே இல்லையா, அப்ப கடைசியில எங்களை கண்டுக்கவே மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்கை வச்சிருக்காங்க. வரலாற்று சாதனை அப்படின்னு திமுக தொண்டர்கள்லாம் பயங்கரமா கொண்டாடிட்டு இருந்தாங்க. உண்மையாலுமே இது வந்து வரலாற்று சாதனை தான். ஒரே நாள்ல ஊழல் புகார்னால 2 அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சது இந்தியாவிலேயே இது வரைக்கும் நடந்ததே இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் திங். இதை பத்தி முன்னாள் மாநில பாஜக தலைவர் annamalai அவர்களும் ட்வீட் போட்டிருந்தாரு. இதே மாதிரி புகார்கள் விசாரணைகள் இன்னும் 7 அமைச்சர்கள் மேல இருக்கிறதுனால அவங்க மேல எப்ப வேணாலும் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் அரசியல் புறத்துல வந்திருக்கு. இதனால திமுக காரங்க ஒரு பதட்டத்திலேயே தான் இருக்காங்களாம்ப்பா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அமைச்சர் MRK Panneerselvam ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. பிளாக்ல டிக்கெட் விற்கிறவங்க எல்லாம் முதல்வர் பதவிக்கு ஆசைப்படலாமா, முக்கியமா பெற்றோர் கூடயே இல்லாத ஒருத்தர் வந்து இளைஞரை வழி நடத்தலாமா அப்படின்னு சொல்லி தவெக தலைவர் விஜய இன்டைரக்டா வந்து கடுமையா சாடி இருக்காரு. ஸோ இதுக்கு வந்து நிறைய தொண்டர்கள் வந்து பயங்கரமா கொந்தளிச்சு எழுந்து, நாங்க வந்து டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படிங்கிற ஒரு தாட்ல இருக்கோம், ஆனா நீங்க சம்பந்தமே இல்லாம ஏன் பேசுறீங்க, முதல்ல சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசுங்க, அதுக்கப்புறமா நீங்க வேற இதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமா ட்ரோல் போட்டு கலாய்ச்சிட்டு இருக்காங்க. சார், நான் உங்ககிட்ட என்ன சொல்றேன் அப்படின்னா, கொஞ்சம் அவங்க கிட்ட எல்லாம் பார்த்து ஜாக்கிரதையாவே இருங்க. தலைவர் வந்தாலே மரத்து மேல இருந்து வேனுக்கு குதிச்சு போறாங்கன்னா நீங்க வரும்போது எங்க இருந்து குதிப்பாங்கன்னே தெரியாது. இன்னைக்கு தமிழ் தாத்தா உவேசா அவர்களோட நினைவு தினம். நம்ம கிட்ட இவ்ளோ தமிழ் இலக்கியங்கள் பொக்கிஷமா இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அவர்தான். பல அழியிற நிலையில இருந்த தமிழ் இலக்கியங்களை தொகுத்து நமக்காக இன்னைக்கு ஒரு புத்தகமா கொடுத்திருக்காரு. அந்த காரணத்துக்காக தான் அவரை தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லி போற்றுறோம். Pesu Tamizha Pesu சார்பாகவும் என்னோட சார்பாகவும் இன்னைக்கு அவருக்கு தலைவணங்குறோம்.
அதனை அடுத்ததான் சிம்ம ராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை ஆண் சிம்ம ராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.